இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தொடக்க திரு அவையில் ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருந்த மக்களுடைய நம்பிக்கை வாழ்வின் தனித்தன்மை அவர்களுடைய பகிர்வு என்று சொன்னால் அது மிகையாகாது. The unique feature of the early Christian community, my dear brothers and sisters, was their life of sharing. Sharing was the hallmark of the early Christian community. In fact, it was their identity. பகிர்வுதான் தொடக்க திரு அவையினுடைய அடையாளம் என்று சொன்னால் அது மிகையாகாது. எப்படி தொடக்க திரு அவையிலே ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொண்டிருந்த மக்கள் தங்களுக்கு இருந்ததையெல்லாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்வின் அடையாளமாக இருக்க வேண்டும். A life of sharing must become our identity today. And that is precisely why the theme for today's Eucharistic celebration is to grow in sharing and spirituality in the Jubilee year. Jubilee ஆண்டிலே இறை பண்பிலும் பகிர்விலும் வளர நாம் அழைக்கப்படுகிறோம் அன்பார்ந்தவர்களே. இந்த பகிர்வு என்பதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய சீடர்களை, நம்பிக்கையாளர்களை மற்றவர்களிடமிருந்து பிரித்து காட்டியது. They had everything in common. I would like to share with you a beautiful passage from the Acts of the Apostles that tells us beautifully what a wonderful community this early Christian community was. How they were willing to share everything that they had. The Acts of the Apostles, chapter four, Verses from thirty-two. And it says, now those who believed were of one heart and soul, and no one said that any of the things that belonged to him was his own. How wonderful. No one said that any of the things that belonged to him was his own, but they had everything in common. Everything in common. And with great power and power, the apostles were giving their te- testimony to the resurrection of the Lord Jesus. And great grace was upon them all. Listen to this beautiful sentence. And let us let it sink into your hearts. This beautiful sentence from the, the fourth chapter of the Apostle, uh, the Acts of the Apostles. There was not a needy person among them. There was no needy person among them. How beautiful. Why? Why was there no needy person among them? Because for as many as were owners of land or houses sold them and brought the proceeds of what, what was sold and laid it at the apostles' feet, and it was distributed to each as they had need. அன்புக்குரியவர்களே, எல்லாம் அவர்களுக்கு பொதுவாக இருந்தது. பொது உடைமை சமுதாயத்தை பற்றி இன்றைக்கு பேசுகிறோம். இராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பொது உடைமை சமுதாயம் இருந்திருக்கிறது. எல்லாவற்றையும் அவர்கள் பொதுவாக வைத்திருந்தார்கள். யாரும் தங்களுடைய பொருட்களை எங்களுடையது என்று சொந்தம் கொண்டாடவில்லை. வீடுகள் வைத்திருந்தவர்கள், சொத்துக்கள் வைத்திருந்தவர்கள் அதையெல்லாம் விற்று பணமாக்கி கொண்டு அதை கொண்டு வந்து திருத்தூதருடைய பாதங்களிலே போட்டார்கள். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், இனி இது எங்களுக்கு சொந்தமானது அல்ல, இது இந்த இந்த குழுமத்திற்கு சொந்தமானது. This belongs to the entire Christian community என்று அதை கொண்டு வந்து அவருடைய பாதத்திலே போட்டார்கள். திருத்தூதர்கள் அவற்றை யாராருக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள்.
That is an ideal Christian. தங்களுடைய உடைமைகளைத்தான் பெரிதாக நினைத்துக் கொள்ளுகிறார்கள். என்னிடம் இருப்பது எனக்கு சொந்தம், உன்னிடம் இருப்பதும் எனக்கு சொந்தம். அப்படித்தான் இன்றைக்கு பல பேரும் நினைத்து இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கூறுகிற செய்தி, நீங்கள் பகிர்ந்து வாழுகிற மனப்பான்மை பெற்றிருக்காவிட்டால் நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்து பயனில்லை. எனவே தொடக்க திருஅவையில் எப்படி அவர்கள் கிறிஸ்தவர்கள், ஆண்டவருடைய சீடர்கள் என்று அடையாளம் கண்ட காணப்பட்டார்கள்? மற்றவர்கள் மீது அவர்களுக்கு இருந்த அன்பு, ஏழை எளியவர்கள் மீது அவர்களுக்கு இருந்த அக்கறை, பகிர்ந்து கொள்வதற்கு அவர்களுக்கு இருந்த அந்த தாராள மனம், பரந்த மனம், இதுதான் அவர்களுடைய அடையாளம். எனவே அதுதான் இன்றைக்கும் நமக்கு அவசியமாகிறது என் அன்புக்குரியவர்களே. It is not enough just to admire the life of the early Christian community and say, what a wonderful life they lived. How beautiful this ideal community was. Not enough. Not enough. அவர்களை வாழ்த்தி போ போற்றி பெருமையாக பேசிவிட்டால் போதாது அன்பர்களே. அதே வாழ்வு இன்றைக்கு நம்முடையதாக வேண்டும். இன்றைக்கு நம்மிடம் இருப்பதை நம் சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொள்ளுகிற மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். இந்தியாவிலே பற்றாக்குறை இல்லை, பகிராக்குறைதான் இருக்கிறது என்று மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டார்கள். பற்றாக்குறை என்பது கிடையாதுங்க, எல்லாருக்கும் இருக்கிறது. ஏனென்றால் பதுக்கி வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அவருடைய தேவைக்கு அதிகமாக பதுக்கி பதுக்கி வைத்துக் கொண்டு பசியோடு இருக்கிறவர்களுக்கு கொடுக்க மனமில்லாமல் இருக்கிறார்கள் இன்றைக்கு எத்தனையோ பேர். ஆகவே அவர்களெல்லாம் மனம் மாற வேண்டும். ஓ, நாங்கள் அப்படி அல்ல, அப்படி இருக்கிறவர்கள் வேறு யாரோ, நாங்கள் அப்படி வாழ்வதில்லை என்று நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்ளுகிறோம். ஆனால் சிறிதும் பெரிதுமாக இந்த பதுக்குகிற மனப்பான்மை நமக்கும் இருக்கிறது, நமக்கும் இருக்கிறது.
Amassing things, even if you don't need it. There is a difference between what I want and what I need. Sometimes, no, we don't understand the difference between the two. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே நம்முடைய பாதுகாவலருடைய ஆண்டு பெருவிழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே இந்த அருமையான தலைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகவே இன்று இங்க இருக்கிற நாம் எல்லோரும் நம்மோடு வாழ்கிற சகோதர சகோதரிகளோடு நமக்கு நமக்கு இருப்பதை பகிர்ந்து கொண்டு ஒரு சமத்துவ சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்கிற உறுதி நமக்குள்ளே இருந்தால் நிச்சயமாக இந்த சமுதாயத்தை பார்த்து, கிறித்துவ சமுதாயத்தை பார்த்து மற்றவர்கள் பாராட்டுவார்கள். எப்படி தொடக்க திரு அவையில் இருந்த மக்களை பார்த்து, கிறித்துவர்களை பார்த்து மற்ற மற்ற மக்களெல்லாம் பாராட்டினார்களோ, மக்களுடைய நன்மதிப்பை அவர்கள் எப்படி பெற்றிருந்தார்களோ, அதை போல இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய பகிர்வு வாழ்க்கையினால், நம்முடைய அன்பு வாழ்க்கையினால், ஏழை எளியவர்கள் மீது அக்கறை காட்டுவதனால் நாமும் மற்றவர்களுடைய நன்மதிப்பை பெற முடியும். மற்றவர்களுடைய நன்மதிப்பு பெரிதல்ல, உண்மைதான். ஆண்டவருடைய நன்மதிப்பு தான் மிக மிக அவசியமானது. ஆனால் நாம் உண்மையாகவே அடுத்தவர்கள் மீது அக்கறை காட்டி அவர்களை வாழச் செய்கிற பொழுது நம்மிடத்தில் இருப்பதை அவர்களுக்கு இயேசுவினுடைய சீடன், அவருடைய சாட்சி என்பதை மறந்துவிட வேண்டாம். அடுத்தபடியாக என் அன்புக்குரியவர்களே, இன்றைய இரண்டாவது செய்தி, இரண்டு செய்திகளை இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இரண்டாவது செய்தி, நம்முடைய கிறித்துவ வாழ்வு கடவுளுடைய அன்புக்கும் அவருடைய இரக்கத்திற்கும் அவருடைய அளவில்லாத மன்னிப்பிற்கும் சாட்சியம் பகர்கிற ஒரு வாழ்வாய் இருந்திட வேண்டும். Our life as Christians must be a life of witness to the love of God, to the mercy of God, to the limitless forgiveness of God. So this is what we are asked to become, my dear friends, to become witnesses of God's love and mercy.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற இரண்டாவது செய்தி, அற்புதமான செய்தி, நம்முடைய வாழ்க்கையை அர்த்தப்படுத்துகிற ஒரு செய்தி. இந்த செய்தி நம்முடைய பிள்ளைகள், உறுதி பூசுதல் பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகள், இந்த எழுபத்தி ரெண்டு பேருக்கு மிகவும் பொருத்தமானது என்று நான் எண்ணுகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு அவர்கள் ஆண்டவர் ஆண்டவருடைய ஆவியை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். ஆவியாரின் ஆற்றலையும் சக்தியும் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த சக்தியோடு ஆற்றலோடு அவர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய சாட்சிகளாய் வாழ வேண்டும் என்று அழைக்கப்படுகிறார். எதற்கு அவர்கள் சாட்சியம் பகர வேண்டும்? ஆண்டவருடைய அன்புக்கு சாட்சியம் பகர வேண்டும். ஆண்டவருடைய இரக்கத்திற்கு, கருணைக்கு சாட்சியம் பகர வேண்டும். ஆண்டவருடைய மன்னிப்பிற்கு அவர்கள் சான்று பகர வேண்டும். இதுதான் இன்றைக்கு அவர்களுக்கும் நமக்கும் தரப்படுகிற அழைத்தல். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி மிக அருமையாக நமக்கு சொன்னது ஆண்டவருடைய இரக்கத்தை பற்றி. நம்முடைய திருத்தந்தை மிக அழகாக சொல்லுவார், இரக்கம் என்பதுதான் நற்செய்தியினுடைய இதயம் என்று சொல்வார். Mercy is the heart of the gospel. நிறைய பேர் இதை விட்டுவிட்டு, ஆண்டவருடைய எல்லையில்லாத இரக்கத்தை மறந்துவிட்டு, அதை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு வேறு எதையெல்லாமோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திருத்தந்தை வருத்தப்படுகிறார், வேதனைப்படுகிறார். ஆகவே என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய இரக்கத்தை பற்றி பேசுங்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் அவரை விட்டு விலகி சென்றாலும் அன்போடு உங்களை தேடி வருகிறார், இரக்கத்தோடு உங்களை தேடி வருகிறார். நீ என்ன தவறு செய்தாலும், நீ எவ்வளவு கெட்டவனாக இருந்தாலும், நீ என் மகன், நீ என்னுடைய பிள்ளை. எல்லாரும் உம்மை உன்னை வெறுத்தாலும் ஒதுக்கினாலும் நீ என்னுடைய மகள், நீ என்னுடைய பிள்ளை. இதுதான் ஆண்டவருடைய அன்பு. ஆகவே அன்புக்குரியவர்களே, இது இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறது. அந்த அன்புக்கு அந்த அன்புக்கு இன்றைக்கு நாம் சாட்சியம் பகர முடியுமா? அந்த எல்லையில்லாத இரக்கத்துக்கு நாம் சாட்சியம் பகர முடியுமா? ஆண்டவருடைய இரக்கத்திலே ஒரு துளி நமக்கு இருக்குமா? நிறைய பேரை பார்க்கிற பொழுது என்ன சொல்லுகிறார்கள்? அவர் ஒரு கல் நெஞ்சக்காரன், கல் நெஞ்சக்காரன், அவனுடைய நெஞ்சிலே ஈரமே இல்லை. உண்மை, ஈரமில்லாத நெஞ்சுக்காரர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஈரமில்லாத நெஞ்சினர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருப்பதனால்தான் ஏழைகளும் எளியவர்களும் சமுதாயத்தில் அடிமட்டத்தில் இருப்பவர்களும் இன்றைக்கு பெருகிக் கொண்டே போகிறார். அவருடைய கண்ணீரும் பெருகிக் கொண்டே போகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இரக்கம், அக்கறை, கரிசனை, இது இன்றைக்கு நமக்கு அவசியம். அது ஆண்டவருடைய குணம். அது ஆண்டவருடைய குணம். That is the unique characteristic quality of God. Love, mercy and forgiveness. Is that Jesus would uh, appreciate him, praise him seven times? Because usually people say three times. After three times, they say, no, I can't bear it any longer. But Jesus says, no, Peter, not seven times, seventy times, seven times. Which means there is no limit. There is no limit for God's forgiveness. And there should be no limit for our forgiveness, for our love, for our concern and compassion towards our brothers and sisters. அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற செய்தி. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த இரண்டு செய்திகளை உங்களுடைய மனதின் ஆழத்தில் பசுமரத்து ஆணி போல பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய வாழ்வாகட்டும். அப்படி நாம் வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய நல்ல சீடர்களாய் இருப்போம், அவருடைய வல்லமையுள்ள சாட்சிகளாய் இருப்போம்.